வணக்கம். எண்களுக்குள்ள ஒரு பெரிய மந்திர ரகசியமே ஒளிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியுமா? ஆமா, ஒரு நம்பர் எந்த இடத்துல இருக்கிறத பொறுத்து அதோட வேல்யூவே டோட்டலா மாறிடும். அந்த சீக்ரெட்டை வாங்க இன்னைக்கு ஒரு சூப்பரான கதை மூலமா கண்டுபிடிக்கலாம். சரி, உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. நம்பர்ஸோட சீக்ரெட் உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை தெரியலனாலும் கவலையே படாதீங்க. ஏன்னா நாம இது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதை வழியா ரொம்ப ஈஸியா கத்துக்க போறோம். ஓகே, அப்போ கதைக்குள்ள போலாமா? நம்ம கதை ஒரு மந்திர உலகத்துல ஆரம்பிக்குது. அந்த உலகத்தோட பேரு எண்களின் பேரரசு. அங்க மூணே மூணு முக்கியமான அண்ணன் தம்பிங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவங்க தாங்க அந்த மூணு சகோதரர்கள். முதல்ல பாருங்க, ஒன்றுகள். ஆளு பார்க்க சின்ன பையன் மாதிரி இருந்தாலும் செம்ம பிஸி, எப்பவும் துரு துருன்னு ஓடிட்டே இருப்பான். அடுத்தது பத்துகள். இவன் கொஞ்சம் பெரியவன், 10 ஒன்றுகளை அசால்ட்டா தூக்குற அளவுக்கு பலசாலி. கடைசியா நூறுகள். இவன் தான் இவங்களே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு, ரொம்ப கம்பீரமானவன். 10 பத்துகளை ஒன்னா சுமக்கிற பலம் இவனுக்கு இருக்கு. அந்த பேரரசுல ஒரு நாள் ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவுக்கு ஏற்பாடு பண்றாங்க. ஆனா அந்த நல்ல நாள்ல தான் ஒரு பெரிய பிரச்சனையே வந்துடுச்சு. அந்த பிரச்சனை இந்த மூணு அண்ணன் தம்பிங்களையும் ரொம்பவே குழப்பிருட்டுச்சு. அப்படி என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? கோட்டையோட மெயின் வாசல்ல இந்த நம்பரை எழுதணும், 345. இதுதான் அந்த திருவிழாவோட ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். ஆனா இதை எப்படி கரெக்டா எழுதுறதுங்கிறதுல தான் பெரிய குழப்பமே ஆரம்பமாச்சு.
அவங்களுக்குள்ள ஒரே சண்டை ஆரம்பிச்சிடுச்சு. ஒன்றுகள் தம்பி கோபமா கத்துனா, என்னது இந்த ஃபைவோ எனக்கா, நான் தான் ஃபர்ஸ்ட் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத இடத்துக்கு போக பார்த்தான்.
உடனே பத்துகள் கொஞ்சம் கர்வமா, ஏய் இந்த 4 எனக்கு தான், நான் தான் சென்டர்ல நிப்பேன் அப்படின்னு சொன்னான். ஆனா பாருங்க, அவனும் கரெக்டான இடத்துல நிக்கல.
கடைசியா நூறுகள் ரொம்ப பெருமையா சொன்னா, இந்த மூணு என்னோடது, நான் தான் முதல்ல நிப்பேன்னு. பாத்தீங்களா, மூணு பேருமே அவங்க அவங்க இடத்த மாத்தி மாத்தி நின்னு 345ங்கிற நம்பரையே தலைகீழா மாத்திட்டாங்க. ஒரே கன்ஃபியூஷன்.
இந்த குழப்பத்தையெல்லாம் சரி செய்யறதுக்கு அப்போதான் ஒருத்தர் வர்றாரு. அவர்தான் ரொம்ப அறிவாளியான குரு பூஜ்யம். இந்த சகோதரர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக் கொடுக்க தான் அவர் வந்தாரு.
குரு பூஜ்யம் ரொம்ப அமைதியா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, என் அன்பு சகோதரர்களே, ஒரு நம்பரோட வேல்யூ அது என்ன நம்பருங்கிறது மட்டும் இல்ல, அது எந்த இடத்துல இருக்கிறத பொறுத்து தான் முடிவு செய்யப்படும். இதுதான் அந்த சீக்ரெட்டோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ குரு பூஜ்யம் அந்த இடமதிப்பு, அதாவது பிளேஸ் வேல்யூ அப்படிங்கிற ரகசியத்தை விளக்க போறார். 345ஓட உண்மையான அர்த்தம் என்னன்னு நாம இப்போ ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. குரு பூஜ்யம் சொல்ல ஆரம்பிச்சாரு. நல்லா கவனிங்க, இந்த 5 கடைசி இடத்துல, அதாவது ஒன்றுகள் இடத்துல இருக்கு. அதனால அதோட மதிப்பு வெறும் 5 தான். ஆனா இந்த 4 அதுக்கு முன்னாடி பத்துகள் இடத்துல இருக்கு. அதனால அதோட மதிப்பு வெறும் 4 கிடையாது, 40. கடைசியா பாருங்க, 3 மொத இடத்துல, அதாவது நூறுகள் இடத்துல இருக்கு. அதனால அதோட மதிப்பு 3 இல்ல, 300. பாத்தீங்களா, இடம் மாற மாற வேல்யூ எவ்ளோ பெருசா மாறுதுன்னு.
அப்போ இந்த எல்லா மதிப்பையும் ஒன்னா சேர்த்தா என்ன கிடைக்கும்? 300 கூட்டல் 40 கூட்டல் 5 நமக்கு 345 கிடைக்குது. வாவ், இதுதான் அந்த நம்பர்ஸோட மேஜிக். ஒவ்வொரு நம்பரும் அதோட சரியான இடத்துல இருந்தா மட்டும்தான் கரெக்டான நம்பர் உருவாகும்.
குரு பூஜ்யம் சொன்னதை கேட்டதும் அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் அவங்கவங்க சரியான இடத்துல போய் நின்னுட்டாங்க. நூறுகள் இடத்துல 3, பத்துகள் இடத்துல 4, ஒன்றுகள் இடத்துல 5. இப்ப பாருங்க, அந்த முக்கியமான நம்பர் 345 ரொம்ப சரியா உருவாகிடுச்சு.
அன்னைக்கு அந்த மூணு சகோதரர்கள் மட்டும் இல்லங்க, அந்த எண்களின் பேரரசிலிருந்த எல்லாருமே ஒரு பெரிய பாடத்தை கத்துக்கிட்டாங்க.
அந்த பாடம் என்னன்னா, ஒரு எண்ணோட உண்மையான மதிப்பு அது என்ன எண்ணுங்கிறது மட்டும் இல்ல, அது இருக்கிற இடமும் தான். இந்த ஒரு லைனை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், கணக்குல நீங்க தான் கிங்.
சரி, நாம இப்போ இந்த இடமதிப்பு ரகசியத்தை நல்லா கத்துக்கிட்டோம். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன சேலஞ்ச். இதே சீக்ரெட் 789 மாதிரி ஒரு நம்பர்ல எப்படி வேலை செய்யும் சொல்லுங்க பாப்போம். அதுல 7ஓட மதிப்பு என்ன, 8ஓட மதிப்பு, அப்புறம் 9ஓட மதிப்பு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே பதில் தெரிஞ்சிரும். அடுத்த தடவை பாக்குற வரைக்கும் நம்பர்ஸோட ஜாலியா விளையாடுங்க.